கன்னி ராசி உத்திரம் அஸ்தம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தனஸ்தானத்தில் புதன் பகவான் நிறைய நல்ல மாற்றங்களை கொடுக்க போகிறார். மாணவ மாணவிகளுக்கு எந்த தடையும் இல்லை. வெற்றி பாதையில் உங்கள் பயணம் தொடரப்போகிறது. உங்கள் முயற்சிகளை, கவனத்தை பாடத்தில், அதாவது கல்வியில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் நினைத்த இலக்கை அடைவீர்கள். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் விஸ்வாவசு வருடம், திருதியை திதி, விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம், அமிர்த யோகம், திருவோதிரை நட்சத்திரம். கிரகநிலைகள் மூன்றாம் இடத்தில் செவ்வாய், சுக்கிரன், சூரியன், 6இல் ராகு, 7இல் சனி, 10இல் குருச்சந்திரன், 12ஆம் இடத்தில் கேது. இது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். கன்னிராசிக்கு அதாவது ஒரு குற்றவாளி என்று பழி சுமத்தப்பட்ட ஒரு நிரபராதி காவல்துறையில் மாட்டிக்கொண்டால் போகிறவங்க வரவங்கெல்லாம், அதாவது டியூட்டியில் அட்டன் பண்ணுற போலீஸ்காரர்கள், காவல் அதிகாரிகள், போகிறவங்க வரவங்கெல்லாம் அடிப்பாங்க. அவன் குற்றவாளியோ இல்லையோ, ஆனால் நீ வந்துட்ட ஜெயிலுக்கு, அதாவது ஸ்டேஷனுக்கு வந்துட்ட, நீ குற்றவாளியாக தான் இருப்ப அப்படின்ற மாதிரி போகிறவங்க வரவங்க மூலமாக நிறைய நிம்மதிகளை கெடுத்து கொண்ட கன்னிராசி. விரும்பியவங்கெல்லாம் ஏமாற்றுவாங்க, நம்புறவங்கெல்லாம் ஏமாற்றுவாங்க. 7 வந்து 2027 கேதுவோட 27ன்றது கேதுவோட எண்ணம். பொதுவாகவே நான் அறிந்தவரை எல்லா ராசிகளிலுமே நிறைய பேர்கள் கஷ்டப்பட்டு விட்டார்கள். சுயஜாதகம் வலிமை பெற்றவர்கள் மட்டும் சிறப்பாக இருந்தார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அதாவது கன்னிராசிக்காரங்களோட குறை என்ன பார்த்தீங்கன்னா, சார் நல்லா வாழ்ந்தோம், ஓரளவுக்கு கஷ்டப்படுறோம்னா அதில் ஒரு பேர் இருக்குது சார். அதாவது சரி, ஏதோ நம்ம தவறுதலாக நம்ம ஏமாந்துட்டோம், நல்லா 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 வாழ்ந்தோம், ஏதோ நம்மளுடைய அறியாமையில் நம்ம தோற்று விட்டோம்ட்டு. ஆனால் ஆட்டமே ஆடலை சார், ஆனால் தோற்று போயினே இருக்கிறோம். இது கன்னிராசிக்கு பல பேர்களோட எண்ணங்கள். இது கன்னிராசி பொத்தாம் பொதுவாக அப்படி சொல்லிவிட முடியாது, எல்லோரும் அல்ல. ஜாதகம் வலிமை பெற்றவர்கள் லக்னத்தின் அடிப்படையில், ஏன்னா 12 லக்னங்கள் உண்டு. கன்னிராசி என்றால் வெறும் வெறும் ஒட்டுமொத்தமாக அப்படி பேசிவிட முடியாது. லக்னத்தின் ஒவ்வொரு லக்னத்திற்கேற்றாற் போல் அவர்கள் சுயஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்து அந்த, அதாவது உத்தர நட்சத்திரம் என்றால் சூரிய தசையில் பிறந்திருப்பார்கள், அஸ்த நட்சத்திரக்காரர்கள் சந்திர தசையில் பிறந்திருப்பார்கள், சித்திரை நட்சத்திரக்காரர்கள் செவ்வாய் திசையில் பிறந்திருப்பார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குணங்கள் உண்டு. எனக்கு ஒருத்தர் சொன்னார், சார் கன்னிராசிகர் ரொம்ப மோசமானவங்க சார், ரொம்ப பிடிவாதக்காரங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்த ஒரு சகோதரி சொன்னாங்க, என்னுடைய கணவர் ரொம்ப பிடிவாதக்காரர், அடம் பிடிப்பார், அடம் பிடிச்சி நீங்கள் எல்லார்கிட்டையும் நல்லவராக நடிப்பார், நல்லவராக இருப்பார், என்கிட்ட மட்டும் சண்டை போடுவார் அப்படின்றது. இது கணவன் மனைவி வாழ்க்கையில் எல்லா குடும்பத்திலும் சண்டை சச்சரவுகள் வரும் போகும், அதை வைத்து சொல்லிவிட முடியாது. இருக்கலாம். நான் தான் சொன்னேன்ல, 12 லக்னத்துக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் உண்டுன்ட்டு. அதன் அடிப்படையில் அவங்களுக்கு வந்து நல்ல, அதாவது கோவக்காராக இருப்பாங்க சில பேர், சில பேர் அமைதியாக சாதுவாக இருப்பாங்க, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். சில பேர் பார்த்தீங்கன்னா மௌனமாக இருந்தே சாதிப்பாங்க. சில பேருக்கு வந்து குரல் வலிமை இருக்கும், சில பேருக்கு வந்து கலை திறமை அதிகமாக இருக்கும். சில பேருக்கு ஈஸியாக சம்பாதிச்சுட்டு போயினே இருப்பாங்க, ஒன்றுமே தெரியாது சம்பாதிச்சுட்டு போயினே இருப்பாங்க. நிறைய பேரோட கேள்விக்குறிகள் என்ன, நல்லவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கெட்டவங்க வாழ்ந்துட்டு போயிடுறாங்க அப்படின்ட்டு. அதாவது உழைப்பால் தன்னுடைய முயற்சியால் உயர்ந்த உயர்ந்த பணக்காரர்கள் உண்டு. ஆனால் தப்பு தப்பாக வாழ்க்கையில் போய் எப்படியோ சம்பாரித்து இன்றைக்கி பெரிய அதாவது ஒரு நல்லவனுக்கு கிடைக்கக்கூடிய, நல்லவருக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விதமான மரியாதை மதிப்புகளும் அந்த ஒரு தீயவருக்கு கிடைத்து விடுகிறது. இது பொதுவாகவே எல்லோருடைய மனதிலும் எழக்கூடிய ஒரு கேள்வி. கன்னிராசியை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலைகள் குரு சந்திர யோகம் 10ஆம் இடத்தில் 10இல் ஒரு பாவியாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் 10இல் சுபகிரகமான குரு பகவான் அமர்ந்து உள்ளார், பதவி நாசம் என்று சொல்லலாம். சந்திரன் இருப்பதால் குரு சந்திர யோகம் ஜீவனஸ்தானத்தில். குரு இருக்கிற இடத்தை வச்சு தான் பொதுவாக எல்லார் வாழ்க்கையிலும் குருவும் சனியும் ராகு கேதுவும் இந்த 4 கிரகங்கள் மட்டும்தான் அதிகமாக பாதிப்புகளை கொடுக்கும், அதிகமாக நன்மைகளையும் கொடுக்கும். இப்போ 10ல் குரு, கவனமாக இருங்க. ஆனால் அதோட பார்வை பலம் ஒன்று இருக்கு. குரு தனஸ்தானத்தின் மீது குரு பார்வை, அதாவது ராசிக்கு அதிபதி புதன் மீது குரு பார்வை, சுக்கிரன் வீட்டின் மீது குரு பார்வை. குடும்பத்தில் எழக்கூடிய குழப்பங்களை எல்லாம் தீர்த்து கொள்ளக்கூடிய நல்ல நேரம் இது, அதை செய்து கொள்ளலாம். குரு வழிபாடு, குரு தட்சிணாமூர்த்தி பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, அதாவது சித்தர் வழிபாடு, இவையெல்லாம் கன்னிராசிக்கு நிறைய நன்மைகளை செய்யும். அடுத்து செவ்வாய் மூன்றாம் இடத்தில் அவர் சொந்த வீட்டில் அவர் அமர்ந்து உள்ளார். சூரியன் வந்து விரயஸ்தானாதிபதியும் மூன்றாம் இடத்தில், சுக்கிரன் தனாதிபதி மூன்றாம் இடத்தில், இது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். ஆறாம் இடத்துல ராகு இருக்காரு. ஆறாம் இடத்துல ராகு வந்தால் அப்படியே செல்வ மழை பொழியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு பொழிஞ்சிருக்கு. நிறைய நிறைய பேருக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு நான் ஓஹோன்னு இருக்கவங்களாம் நிறைய பேரை நான் பார்த்துட்டு இருக்கேன். வெறும் ஒரு கஷ்டப்படுறவங்களை பற்றி மட்டும் நான் பேசக்கூடாது. அதாவது இப்போ இந்த நேரம் வெளிநாடு செல்ல வேண்டும் என்று முயற்சி செய்தால் நிச்சயம் அது நிறைவேறும். வெளிநாட்டு மூலமாக தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நேரம். குரு ராகுவை பார்ப்பதால் பல மடங்கு அதாவது இயற்கை சுபரான குரு பகவான், இயற்கை சுபரான குரு பகவான் அவர் ராகுவை பார்க்கும்போது அந்த குருவோட தனஸ்தானாதிபதி அவருடைய அந்த சக்திகளை வாங்கி கொண்டு ராகு பகவான் நிறைய நன்மைகளை கொடுக்க போகிறார், வெற்றிகளை கொடுக்க போகிறார், யோகங்களை கொடுக்க போகிறார், யோகங்களை கொடுக்க போகிறார், யோகங்களை கொடுக்க போகிறார். துர்க்கை அம்மனை வழிபடுங்கள், நினைத்தது நடக்கும் கன்னிராசினியர்களுக்கு. காளிகாம்பாள், அன்னை காளிகாம்பாள், அங்காள பரமேஸ்வரி தாய், சக்தி வடிவங்களை வழிபடுவதன் மூலமாக நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது கன்னிராசி நேயர்களுக்கு. அடுத்து கண்டகச்சனி, சனியின் தாக்கம் நிறைய, சனியோட பார்வை நேராக நேராக கன்னிராசி மேலே விழுது. படாத பாடுபடும் கன்னிராசி. சனி பார்வை இல்லாத ஆறுல இருக்கும்போதே யோகம்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த நேரத்திலேயே
ஆ சொல்லு. 2 நிமிஷத்துல கால் பண்றேன், இருங்க. வேற.
படாத பாடுபடும் கன்னிராசினியர்கள். சொந்தக்காரங்க மூலியமாக தான் அதிகமான பாதிப்பு அப்படின்னு நிறைய பேர்கள் சொல்லியிருக்காங்க. சொந்தக்காரங்க, நல்ல சொந்தக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. என்னை சொந்தக்காரங்க தான் என்னை காப்பாற்றினாங்க. சொந்தக்காரங்க டெய்லி எனக்கு சந்தோஷமாக பேசுவாங்க, நல்ல நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். அதெல்லாம் ரொம்ப ஆரோக்கியமான விஷயங்கள். நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதன் அடிப்படையில் தான் எதிர்தரப்பு சொந்தக்காரங்களும் இருப்பாங்க. நீங்கள் ஏதாவது பேசிட்டு அவங்க ஏதாவது சொன்னால் சொந்தக்காரங்க சரியில்லைன்னு அப்படின்னு சொல்ல முடியாது. பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி 4 உறவுகள், 4 நல்ல நண்பர்கள் இருந்தால் எல்லா ராசிக்காரர்களுமே அவங்க வந்து எந்தவித கஷ்டத்துக்கும் அவங்க உள்ளாக மாட்டார்கள். அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய நன்மையின் பாதையில் செல்வார்கள். அதாவது ஒருத்தர் நம்மளை பற்றி ஏதாவது பேசுகிறாங்கன்னா அதுக்கு கமெண்ட் பண்ணக்கூடாது. பதில் சொல்லாமல் இருந்தாலேயே நாம் ஜெயிச்சிருவோம். பதில் சொன்னால் நம்ம தோத்துருவோம். பதிலுக்கு அவங்க இன்னும் இன்னும் பல விதமான வார்த்தைகளை பேசுவார்கள். இந்த சனி, குடும்ப சனி, அதாவது ஏழாம் இடத்தில் சனி, களத்திர சனி, களத்திர சனி வந்து இது மாதிரி உருவாக்கும். கணவன் மனைவிடையே பிரச்சனைகளை உருவாக்கும். கணவனுக்கு உடல்நலம் சரியில்லாமல் போகும், மனைவிக்கு உடல்நலம் சரியில்லாமல் போகும்.
என்னதான் ஜாதகம் பொறுத்து இருந்தாலும் அந்த ஏழில் சனி, கண்டக சனி, அஷ்டமத்து சனி, ஏழரை சனி இதெல்லாம் வந்து அதனோட வேலையை அவங்க செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுடைய கடமை அதுதான். எப்படி சார்ஜ் போட்டால் ஃபோனில் சார்ஜ் ஏறுமோ அது மாதிரி அந்த இடத்துக்கு வரும்போது அந்த சார்ஜ் நம்ம உடம்புல இறங்கி அது என்னென்ன செய்யணுமோ செஞ்சு நம்மளை வந்து அவமானப்படுத்தி கடனாக்கி, கடனாளியாக ஆக்கி கஷ்டம் கொடுத்து மறுபடியும் நமக்கு வந்து அந்த உடம்புல நல்ல நல்ல சக்தி உடம்புல ஏறும் பொழுது நன்மை நடக்கும். கன்னிராசியை பொறுத்த மட்டில் உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். யார் பேச்சுக்கும் போகாதீங்க, யாருடைய குடும்ப விஷயத்திலும் தலையிடாதீங்க. இந்த நிறைய பேருக்கு நிறைய சொந்தக்காரங்க பார்த்து முந்திரி கொட்டை மாதிரி அடுத்தவங்களுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி அடுத்தவங்களை பற்றியே பேசிட்டு இருப்பாங்க. நீ இதை பண்ண அதை பண்ணுனா. ஏன்னா அவங்களுக்கு அது மாதிரி ஒரு பழக்க வழக்கம் இருக்கும். அப்படி ஒரு உங்கள் வீட்டில் மூணாவது ஆள் நாட்டாமை செய்ய உங்கள் வீட்டில் நீங்கள் அனுமதிக்காதீர்கள். உங்கள் குடும்ப கணவன் மனைவி குடும்ப விஷயங்களில் அல்லது உங்கள் பிள்ளைகளின் வாரிசுகளின் விஷயங்களில் அதெல்லாம் நீங்கள் விடாதீங்க. இப்போது பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி கன்னிராசியை பொறுத்த மட்டும் சனி பகவான் அவர் 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. 7ஆம் இடத்துல இருக்கும்போது பிள்ளைகளால் வாரிசுகளால் பல நிம்மதிகள் கெடும் கன்னிராசிக்கு. அது அந்த நிம்மதி கெடாமல் இருக்க சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்டம் சர்வ சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக வாரிசுகளால் வரக்கூடிய கெடுதல்கள் வராது. பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்க முடியலையே, என் பிள்ளைகள் சரியாக வாழலையே, சில பேர்கள் என்னுடைய மருமகனும் மருமகளும் சண்டை போட்டுருக்காங்க, எங்கள் கூட வந்து எந்த விதம் தொடர்பு இல்லாமல் இருக்காங்க. சில பேர்கள் பார்த்தீங்கன்னா உடம்பு சரியாமல் போயிருக்கு குடும்பத்தில், கணவனுக்கு உடம்பு சரியாமல் போயிருக்குது, மனைவிக்கு உடம்பு சரியாமல் போயிருக்கு, இல்லை வீண் விரயங்கள், தேவையில்லாத விரயங்கள்லாம் ஒரு மனுஷன் வந்து சந்திக்க வேண்டும் என்றால் இந்த கன்னிராசினியர்கள் நிறைய கஷ்டங்களை அனுபவித்து வருகிறார்கள். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வீடு வழக்குகள், வீட்டு மேலே வழக்கு, இல்லை உறவுகள் மேலே வழக்கு, உறவுகள் வழக்கு, என்னென்ன துன்பங்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனை துன்பங்கள் இருக்கோ அத்தனை துன்பங்களையும் ஒட்டுமொத்தமாக சந்தித்து வரும் கன்னிராசிக்கு இப்போ இருக்கக்கூடிய அந்த சுகஸ்தானத்தின் மீது குரு பார்வை, 4ஆம் இடத்தில் குரு பார்வை. சுகஸ்தானம் என்பது கணவன் மனைவி வாழ்க்கை சுகம், பிள்ளைகள் சந்தோஷமாக வாழ்றது சுகம், காரில் போகிறது சுகம், சொந்த வீடு வாங்குறது சுகம், இது போன்ற சுகங்கள் எல்லாம் இப்பொழுது நடைபெறும். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். முயற்சிகளை கைவிடாதீர்கள். ரொம்ப நொந்து போயிடாதீங்க, தைரியமாக இருங்க, நல்லதே நடக்கும். ஜோதிடம் என்பது ஒரு வழிகாட்டி மட்டும்தான், அது வந்து அதையே வாழ்க்கை கிடையாது. அது நம்முடைய முயற்சிகள், செய்யக்கூடிய முயற்சிகள் தெளிவாகவும் மிக கவனமாகவும் முயற்சிகள் செய்து கொண்டிருந்தால் பாதுகாப்பான வாழ்க்கை வாழலாம், சிறப்பான வாழ்க்கை வாழலாம், ஆரோக்கியமான வாழ்க்கை வாழலாம். கன்னிராசினியர்களுக்கு நன்மையே நடக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி, நன்றி. வாழ்க, வணக்கம்.